வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லக்ஷ்மி அவர்கள் எழுதிய காதலெனும்புயல், அத்தியாயம் மூன்று. தனது வருங்காலத்தை பற்றி எண்ணி நாள் முழுவதும் சஞ்சலத்தில் உழல்வதை விட ஓயாது ஒழியாதபடி வீட்டு வேலைகளை செய்து கொண்டிருந்தால் நாட்கள் நரக வேதனையுடன் நகராது என்பதை புரிந்து கொண்டு விட்டாள் பவித்ரா. அவர்களது பொருளாதார நிலைக்கு வேலைக்காரர்கள் வைத்து கொள்ள கட்டுப்படியாகாத காரியம். எனவே காலையில் எழுந்து இரவு படுக்கும் வரை பவித்ரா நிற்க நேரமில்லாது பம்பரமாக வீட்டு வேலைகளில் முழு மனதுடன் ஈடுபட்டாள். அவளையும் அறியாது அவள் மனம் லேசாகி போனது. வேலை செய்வதிலும் ஒரு தனி மகிழ்ச்சியும் உற்சாகமும் ஏற்படுவதை உணர்ந்து கொண்டாள். ஒரு வீட்டை அழகாக பொறுப்புடன் நிர்வகிப்பது ஒரு தனி கலை என்பதை புரிந்து கொண்டதும் அவளுக்கு வேலை பாரமாகவே தென்படவில்லை. மேலும் ஓயாது வெளியிலும் வீட்டிலும் உழைத்து ஓடாகி போகும் தாய்க்கு அவள் இந்த சமயமாவது உதவி செய்ய வேண்டும் என்ற ஆர்வம். லீவ் எடுத்துக்கொண்டு மகளுக்கு வீட்டு வேலையில் பயிற்சி கொடுக்க முயன்ற சுகந்திக்கு ஒரே ஆச்சரியம். மீன் குட்டிக்கு நீந்த கற்றுக் கொடுக்க வேண்டுமா என்பது போல ஒரு சில நாட்களில் பவித்ரா எத்தனை ஒரு பொறுப்பான குடும்ப தலைவியாக மாறி போனாள். தாயாருக்கு முன் விடிய முன் எழுந்து குளித்து வேறு உடை உடுத்தி கொண்டு சுகந்தி பூஜைக்காக ஒதுக்கி வைத்திருக்கும் அலமாரியில் இருந்த சிறு வெண்கல அகல் விளக்கை ஏற்றி வைத்துவிட்டு தெய்வ படங்களிலிருந்து இரண்டிற்கும் தோட்டத்திலிருந்து செம்பருத்தி பூக்களை பறித்து வந்து சூட்டி ஊதுபத்தி ஏற்றி வைத்துவிட்டு சமையலறைக்குள் புகுந்து அம்மா எழுந்து பல் விளக்கிவிட்டு வரும் முன் காஃபியை கலந்து கொண்டு வந்து உபசரிப்பாள். சுகந்தி குளித்துவிட்டு மாற்றுடை அணிந்து கடவுள் படத்தின் முன் நின்று ஒரு சில நொடிகள் தியானிக்கும் முன் சேர்ந்து சாப்பிட காப்பி பலகாரம் தயாராக இருக்கும். அம்மா பாத்திரங்களை கழுவக்கூட உதவி செய்து முடிவதற்குள் பகல் உணவை தயாரிக்க குக்கரை அடுப்பில் ஏற்றி விடுவாள் மகள். இரவு வேளைகளில் அம்மாவின் அருகில் கட்டிலின் ஓரத்தில் நோட்டு புத்தகமும் பேனாவுமாக வந்து உட்கார்வாள். அம்மா புடலங்காய் பொரிச்ச கூட்டு எப்படி செய்யறது, பாகற்காய் பிட்லைக்கு என்னென்ன சாமான்கள் தேவை, ஏமா வெஜிடபிள் கட்லெட் இப்படியா செய்யறது என்று என்ற விவரம் கேட்டு எழுதி வைத்துக் கொள்வாள். அத்தோடு மட்டுமா, வீட்டுக்காரர் முன்பக்கத்து தோட்டத்திலே நட்டு வைத்திருந்த செடி கொடிகளுக்கு தினமும் நீர் ஊற்றி நர்சரியிலிருந்து அம்மா வாங்கி வந்து எருவை போட்டு குழந்தைகளைப் போல கவனித்துக் கொள்வாள். தாத்தா ஜெகதீசன் அந்த மாத கடைசியிலே வர முடியாத பல காரணங்களால் தாமதமாகிவிட்டது. பம்பாயிலிருந்து அவர் முடிவில் இரண்டு மாதங்களுக்கு பின்னர் ஒரு நாள் டாக்ஸியில் வந்து இறங்கிய போது தனக்காக தாயும் மகளும் தயாரித்து வைத்திருந்த அந்த ரெடிமேட் வீட்டை பார்த்து மலைத்து போனார்.
நான் வேலைக்கு போய்கிட்டு இருக்கேன், பவித்ரா தான் வீட்டை கவனிக்கிறாள் என்றபடி காஃபி டம்ளரை பணிவுடன் தன் முன் கொண்டு வந்த வந்த மகள் வைத்தபோது கிழவர் நம்ப முடியாத சுற்றுமுற்றும் பார்த்தார். சுகந்தி வேலைக்கு கிளம்பியதும் வாயில் வராந்தாவில் சாய்வான நாற்காலியில் உட்கார்ந்து கொண்டு பத்திரிகையை மேலெழுந்து வாரியாக படித்தவரின் பார்வை இடையிடையே தோட்டத்தில் படிந்தது. சுவர் ஓரமாக தலையை அசைத்த போதெல்லாம் இலை தெரியாத சிவந்த பூக்களுடன் சிரித்தது. கேட் அருகே சம்மங்கி கொடியில் சின்ன சின்ன சிண்டிமணிகளைப் போல பூங்கொத்துக்கள் மஞ்சளாகி சிங்காரமாக தெரிந்தது. இடதுபுறம் முழுவதிலும் வீட்டு ரோஜா செழிப்பாக வளர்ந்து வண்ண வண்ண நிறத்தில் பூத்து குலுங்கின. வரந்தா தூணை தழுவியபடி மேலே படர்ந்து விட்டிருந்த நித்தியமல்லி பூங்கொத்து மொட்டவிழ்ந்து கொண்டு கம்மென்ற வாசனை பரப்பி கொண்டிருந்தது. மெல்ல எழுந்து வீட்டை சுற்றிலும் பார்த்தார். வீடு துப்புரவாக பெருக்கி சுத்தமாக்கப்பட்டிருந்தது. பெரிய அலுவலகத்திலே முக்கிய நிர்வாகியாக பொறுப்பேற்று பல ஆண்டுகள் பணிபுரிந்தவர். அவர் கண்களில் குற்றம் சற்றென்று பட்டு விடுவது வழக்கம். அலுவலகத்தில் தமது அறையில் போய் உட்காரும் முன் மேஜை மீது கையை வைத்து விரலால் தடவி பார்ப்பது அவரது கெட்ட வழக்கங்களில் ஒன்று. கையில் தூசி கரகரவென்று பட்டுவிட்டால் அன்று அலுவலக பையனுக்கே நல்ல மண்டகப்படி நடந்துவிடும். மேஜையை சுத்தமாக துடைக்கணும்னு எத்தனை வாட்டி சொல்றது? மராத்தியில் இறைந்து அதட்டுவார். பையன் அவரது பார்வையின் உஷ்ணத்திலே ஆடி போய் விடுவான். முன்னரையே அவர் வாங்கி அனுப்பியிருந்த சோஃபா நாற்காலிகளும் காஃபி மேஜையும் காஷ்மீர் கம்பளியும் அலங்கரித்து கொண்டிருந்தது. சைட் டேபிள் மீது சுகந்தி வைத்திருந்த திருச்சூர் குத்து விளக்குகள் பிரோசாவில் பளபளத்து கொண்டிருக்க அவைகளிடையே ஒரு கண்ணாடி பெட்டிக்குள் தந்தத்தில் செய்த கிருஷ்ணன் ஊஞ்சலாடி கொண்டிருந்தார். கண்ணாடி பெட்டி மீது விரலை ஒட்டி தொட்டு பார்த்தார். காஃபி மேசையை தடவினார். ம்ஹும், மருந்துக்கு கூட ஒரு சிறு துளி தூசி அவரது விரலில் ஒட்டவில்லை. பரவாயில்லை. அடிக்கடி அவளுக்கு அவர் கடிதம் மூலம் தந்த அறிவுரைகள் பயன் தந்துள்ளன. பேத்தி பவித்ரா உண்மையாகவே தன் பொறுப்பு பொறுப்பை உணர்ந்து வீட்டை கவனிக்க தெரிந்து கொண்டிருக்கிறாள் என்றவரை அவருக்கு திருப்தி ஏற்பட்டது. பத்திரிகையை புரட்டி கொண்டு முன்னறையில் ஒரு கோழி தூக்கம் போட்டுவிட்டவர் பூ போன்ற கரம் ஒன்று தொட்டு எழுப்ப திடுக்கிட்டு நிமிர்ந்து உட்கார்ந்தார். ஐஸ் மோர் கொண்டு வந்திருக்கேன் தாத்தா என்று மிருதுவான குரலில் கூறியபடி காஃபி மேஜை மீது மோர் டம்ளரை பணியுடன் வைத்தாள் பவித்ரா. பதினோரு மணிக்கு நான் மோர் சாப்பிடும் வழக்கம்னு உனக்கு எப்படி தெரியும்? கேட்டபடி கிழவர் அவளை காலோடு தலை பார்வையால் ஆராய்ந்தார். கையில் கண்ணாடி வளையல்கள், கழுத்தில் கருகமணி மாலை, காதில் முத்து காதணி, நெற்றியில் சிறிய குங்கும பொட்டு, இடையே துவைத்து காய வைத்த நீலவண்ண மல்மல் சேலை. இந்த எளிய அலங்காரத்தில் அவள் பளிச்சென்னு காணப்பட்டாள். பார்க்க நல்லாத்தான் இருக்கா, சுகந்தியை போல். அதே மூக்கு, விழிகள், சுருண்ட முடி. கல்யாண சந்தையில் அழகு ஒன்றும் மட்டும் இருந்தால் போதாதே. கிழவர் பெருமூச்சு எறிந்தார். அம்மா சொன்னாங்க, நீங்க பதினோரு மணிக்கு மோரும் மாலை நாலு மணிக்கு டீயும் பிஸ்கட்டும் சாப்பிடுவீங்கன்னு பணிவுடன் பதிலளித்தாள். இரண்டு ஆண்கள் ஆண்டுகளுக்கு முன்னர் அவர் பார்த்த பேத்தி பவித்ராவுக்கும் இப்போது எதிரே நிற்கும் பெண்ணுக்கும் இடையே எத்தனை வித்தியாசம். வளரும் குழந்தைகளுடன் குணமும் வளர்ந்து மாறிவிடுகின்றன போலும். அவருக்கு இதையெல்லாம் அலசி கொண்டிருக்க எங்கே பொழுதிருந்தது? மனைவி இருந்த காலத்தில் அவரது பாதுகாப்பில் மகனும் பெண்ணும் வளர்ந்தனர். வேலை வேலை என்று அவர் வீட்டிலே தங்க முடியாது ஊர் ஊராக அலைந்து கொண்டிருந்தார். மகன் எப்படியோ படித்து முன்னுக்கு வந்துவிட்டு வந்துவிட்டான். திருமணமாகி ஒரு மகனுக்கு தந்தையாகி தன் காலிலே தானே நிற்கும் பக்குவத்தை பெற்றுவிட்டான். பெண் சுகந்தியை நல்ல இடமாக பார்த்து நல்ல பிள்ளை என்றுதான் எண்ணி கல்யாணம் செய்து கொடுத்தார். ஒரு பெண் குழந்தை பிறந்ததும் மருமகன் புத்தி தடுமாறி தறிக்கெட்டு போனான். விவாகரத்து கொடுத்து மனைவியையும் குழந்தையையும் தலைமொழிகிவிட்ட சண்டாளன். அதற்கு மேல் அவரால் சிந்திக்க முடியவில்லை. இரத்த அழுத்தம் மூளைக்குள்ளிருக்கும் நாளங்களை வெடிக்க செய்துவிடும் போல தலை கனத்தது. சரியா பன்னிரண்டு மணிக்கு எனக்கு சாப்பிட்டாகணும். சமையல்? தாத்தா மிடுக்காக கேட்டார். எத்தனையோ இழப்புகள், வாழ்க்கையில் சரிவுகள், போராட்டங்கள் எல்லாவற்றையும் பார்த்து அலுத்து போய்விட்டவர். ஆனாலும் அந்த மிடுக்கும் தோரணையும் அவருக்கு அலுக்காத வழக்கங்கள். சமையல் தயார் தாத்தா. உங்களுக்கு பத்தியமாக மிளகு ரசம், வாழைப்பூ கறி, கெட்டி பருப்பு, வெண்ணெய் எடுத்த மோர் எல்லாம் தயாராக இருக்கு. அப்பளத்தை காய்ச்சி வச்சிருக்கேன். எண்ணெயில் பொரித்தால் பிடிக்காதுன்னு அம்மா சொன்னாங்க. உச்சியிலிருந்து பின் வரை வழுவழுவென்று வழுக்கை ஆகிவிட்ட தமது தலையை மகிழ்ச்சியுடன் தாத்தா கையால் தடவி கொண்டார். ஆனால் சதா முகத்தில் தேங்கி கிடக்கும் கடுமையான பாவத்தை அவர் குறைத்து கொள்ளவில்லை. பம்பாயை விட்டு புறப்பட்ட போது அவருக்கு கவலையாகத்தான் இருந்தது. காசு பணம் இருந்தும் அவர் காலத்தில் மனைவியை இழந்த ஒரு காரணத்தால் தனிமையாகிவிட்டார். மருமகள் மாலினியுடன் அவருக்கு ஒத்துப்போக இயலவில்லை. மரியாதையின்றி சுருக்கென்று பேசிவிடும் அவள் போக்கு பிடிக்கவில்லை. மனைவிக்கு பயந்து வாழும் மகனின் போக்கு பிடிக்கவில்லை. தன் உதவியை நாடி அடிமையாக இருக்க இசைந்த மகளை தன் கிழக்காலத்துக்கு வீட்டை கவனித்து வேண்டியது சமைத்து போடும் ஒரு வேலைக்காரி போல பிடித்து கொண்டு விட்டிருந்தார். அவரிடம் பணம் இருந்தது. கணவனால் கைவிடப்பட்டு தன் மகளுடன் அனாதையாகிவிட்ட சுகந்திக்கு கட்டாயம் அவரது துணையும் பணபலமும் தேவைப்பட்டன. கணக்கிட்டு கொண்டுதான் அவர் துணையுடன் மகன் வசிக்கும் அதே பகுதியில் சற்று தொலைவில் சுதந்திரமாக வாழ ஒரு வீட்டை எடுத்து சாமான்களை பம்பாயிலிருந்து தமது பிளாட்டிலிருந்து லாரி மூலம் அனுப்பிவிட்டிருந்தார். மனைவி இறந்த பின்னர் பம்பாய் உத்தியோகத்தில் கம்பெனி வழங்கிய அதே பிளாட்டில் வேலைக்காரர் ராமன் ஒருவனை வைத்து கொண்டு அவர் பட்டப்பாடு. முன்பெல்லாம் சொன்னதை கேட்டு வஞ்சனை இல்லாது உழைத்த வேலைக்காரர்கள் இப்போது நன்றாக தெரிந்து கொண்டு விட்டனர். கை நிறைய சம்பளம் கேட்டார்கள், சலுகைகள் கேட்டார்கள், ஓய்வு நாள் வேண்டும் என்று கேட்கிறார்கள். அவருக்கு சமைத்த வேலையாள் படுபொல்லாதவனாக இருந்தான். சமையலில் கைபாகம் குறைவு. ஆனால் அவரது பொருள்களை ஆள்வதில் கை நீளம் உடையவனாக இருந்தான். அவரது டிரான்சிஸ்டர் ரேடியோ, பார்க்கர் பேனா, வாட்ச் என்ற சாமான்கள் திடீர் திடீரென்று மறைந்தன. பகலில் சமைத்த சாம்பாரில் தண்ணீரை ஊற்றி இரவு ரசம் என்று கூசாமல் கொண்டு வந்து பரிமாறினான். தன்னந்தனியாக வேலையாள் ஒருவனின் ஒருவனின் உதவியை நம்பி வேலையை தொடர்ந்து வகிக்க முடியாது என்பதை உணர்ந்து கொண்டுதான் அவர் தமக்கு எக்ஸ்டென்ஷன் வேண்டாம் என்று மறுத்துவிட்டு ஓய்வு பெற்றுக்கொண்டு ஊரை பார்த்து ஓடி வந்திருக்கிறார். ஆனால் உள்ளூர பயம் இருந்தது. வெடுக் வெடுக்கென்று பேசி கோபத்தில் வெடித்த பவித்ராவுடன் வாழ்க்கை எப்படி இருக்குமோ என்றதொரு கலவரம் இருக்கத்தான் இருந்தது. ஆனால் பவித்ரா இப்படி பவ்யமான பெண்ணாக, பொறுமைசாலியாக, திறமைசாலியாக மாறிவிட்டிருக்கிறாளே, வியப்படைந்தார். பன்னிரண்டு மணிக்கு மேஜை அருகே வந்து உட்கார்ந்தவருக்கு மிகவும் பழகியவள் போல பம்பாயிலிருந்து அவர் அனுப்பியிருந்த சாப்பாட்டு தட்டை வைத்து சாப்பாட்டை பரிமாறிய போது கிழவர் உண்மையில் ரொம்பவே வியப்பில் மூழ்கி போனார். அவருக்கு பிடித்த மாதிரி சாதத்தை கொஞ்சமாக பரிமாறி பருப்பு நிறைய போட்டாள். தண்ணீர் டம்ளரை அருகிலே வைத்தாள். சாப்பிடும் வரை சுவர் ஓரமாக அவரது தேவைக்கு கேட்டு பரிமாற மௌனமாக காத்து நின்றாள். பரவாயில்லையே, சுகந்தியிடம் இந்த பெண் ரொம்பவும் கத்து கொண்டிருக்கிறாளே. கிழவருக்கு மகிழ்ச்சி பிடிபடவில்லை. அன்று மாலை அவர் தாமே கடைக்கு சென்று தேவைப்பட்ட சாமான்களை வீட்டிற்கு வாங்கி போட வேண்டும் என்றுதான் நினைத்தார். உண்ட மயக்கம், நன்றாக உறங்கி போனார். நாலு மணி அளவில் அவரை எழுப்பி தேநீரும் பிஸ்கட்டும் தந்து உதவிய பேத்தியை பார்த்தபொழுது அவருள் ஒரு எண்ணம் உதித்தது. பணத்தில் இந்த பெண் எத்தனை கெட்டி என்பதை பரிசோதிக்க இதுதான் வழி. மளமளவென்று தேவையான சாமான்களை ஒரு காகிதத்தில் எழுதி கொடுத்து மணி பர்சிலிருந்து ரூபாய் தாள்களை எடுத்து அவளிடம் நீட்டினார். நெடுஞ்சாலையிலே ஒரு சூப்பர் மார்க்கெட் இருக்கு. மெல்ல பொடி நடையாய் போய் நீயே தேவைப்பட்ட சாமான்களை வாங்கிக்கிட்டு வந்துடு. கொஞ்சம் வெயில் தாழ்ந்த பின் கிளம்பு. வெளியே போற பெண் முகத்தை கழுவி தலையை வாரி கட்டிக்கிட்டு வேற சுத்தமாக உடுத்திக்கிட்டு போ. ஜெகதீசன் பேத்தி பவித்ராவா கிழிஞ்ச சேலை கட்டிக்கிட்டு சேச்சே என்று எவனாவது பேசும்படி வச்சிடாதே. கிழவர் தமது அதிகார தோரணையில் மிடுக்காக உத்தரவிட்டார். நாள் முழுவதும் ஒரு ஒரு முசுட்டு கிழவருக்கு பணிவுடன் பணி செய்யும் வேலை ஒரு இள வயது பெண்ணுக்கு மிகவும் சிரமமான காரியம்தான். அதுவும் கண்டிப்பும் கராரும் பத்தியமும் சில வக்கிரமான பழக்கங்களும் கொண்ட அதிகார தோரணையான ஆசாமிக்கு பணிவிடை செய்வது மிகவும் கடினமான காரியம். அம்மாவுக்காக அவள் பொறுத்து கொண்டாள். அவரது அதட்டலையோ மிரட்டலையோ காதுகளில் போட்டுக்கொள்ளவே இல்லை. கொஞ்ச நேரம் அந்த வேலை நடைபாதை மேல் மெல்ல நடந்து நெடுஞ்சாலைக்கு வந்து அங்கு புதிதாக உருவாக்கிவிட்டிருக்கும் சில புடவை கடைகளை வேடிக்கை பார்த்தபடி முகத்தில் வீசும் காற்றை அனுபவித்த வண்ணம் வாகனங்களை வேடிக்கை பார்த்து மனித தலைகளை எண்ணி தலைகளை எண்ணி பொழுதை சுவாரஸ்யமாக கழிக்க அவளும் விரும்பினாள். நாள் முழுவதும் வீட்டை காவல் செய்து கொண்டு நாய்க்குட்டி போல தோட்டத்திற்குள் வளைய வந்து அவளுக்கும் அலுத்து போய் விட்டிருந்தது. அம்மா வருவதற்குள் அவள் கடை தெருவுக்கு புறப்பட்டு விட்டாள். அந்த வீட்டில் அவர்கள் வந்து குடியேறிய அந்த வார இறுதியில்தான் அவளது பிறந்த நாள் வந்தது. தாத்தா பம்பாயிலேயே இருந்ததால் அம்மா மிகவும் சுதந்திரமாக மகிழ்ச்சியுடன் பால் பாயாசம் வைத்து வடை சுட்டு விமர்சையாக சமைத்திருந்தாள். காலை அருகில் இருந்த பிள்ளையார் கோவிலுக்கு சென்று மகளுக்காக ஒரு அர்ச்சனை செய்துவிட்டு வந்திருந்தாள். உன் பிறந்த நாளுக்கு ஒரு அதிசயம் காத்திருக்கிறது என்று அவளை இதுவரை ஒரு சஸ்பென்ஸில் வைத்திருந்தாளே, அதை அன்று உடைத்தாள். தன் இரும்பு பீரோவை திறந்து உள்ளே பத்திரமாக பூட்டி வைத்திருந்த டெர்கோசா புடவையை எடுத்து வந்து தனது பரிசாக தந்தாள். ரோஜா வண்ணத்திலே இங்கும் அங்கும் ஆழ்ந்த ஊதா வண்ணத்திலே கும்பல் கும்பலாக சிறு பூக்களும் கொடிகளும் இலைகளுமாக புடவை பார்க்க வெகு நேர்த்தியாக இருந்தது. அம்மா புடவை துணிமணி எடுப்பதில் மிகவும் கெட்டிக்காரி, நல்ல ரசனை உணர்வு உள்ளவள். அதற்கு ஏற்ற வண்ணத்திலே ஒரு ரவிக்கியையும் தைத்து தயாராக வைத்திருந்தாள். அவைகளுக்கு அம்மா எத்தனை பணம் செலவழித்திருப்பாள். அது செலவழிக்க அவள் எவ்வளவு பாடுபட்டிருப்பாள். ஆறு மாத காலமாக சிறுக சிறுக சேர்த்து வாங்கியிருப்பாள். அல்லது தனது தேவைகள் எதையாவது ஒதுக்கிவிட்டு அதை வாங்கியிருப்பாள். மனம் மகிழ்ந்து போனாள். கண்களில் நீர் பளிச்சிட அம்மா என்று அவளை தன் மார்புடன் சேர்த்து அணைத்து கொண்டாள். என்னென்னவோ சொல்ல துடித்தது மனம். பேச முடியாத உணர்ச்சிகள் நாக்கை கட்டிவிட்டன. Thank you அம்மா என்று தழுதழுத்தாள். அதை எடுத்து இன்று அவள் வெளியே செல்ல உடுத்தி கொண்டாள். ரோஜா வண்ண சேலை, அதற்கேற்ற ரவிக்கை. இவ்வளவுதான் அலங்காரம், பிரமாதமில்லை. தலையை வாரி பின்னி தொங்க விட்டு கொண்டிருந்தாள். தன் உருவத்தை கண்ணாடியில் பார்த்து கொண்ட போதே அவளுக்கு ஆச்சரியமாக இருந்தது. கசங்கி போன ஒரு நூல் சேலைக்கு பதில் ஒரு புது சேலையை எடுத்து உடுத்தி கொண்டாள். அவ்வளவுதான். இந்த அலங்காரத்திலே அவள் முகத்தில் பணக்கார கலை கட்டிவிட்டதே. மாமி மாலினியைப் போல ஒரு வைரத்தோடும் கையில் இரண்டு தங்க வளையல், கழுத்தில் ஒரு தங்க சங்கிலி என்று நாசுக்காக எண்ணி எடுத்தாற் போல சில நகைகளை அவள் பூட்டி கொண்டு விட்டாள். கட்டாயம் அந்த முட்டாள் தொழிலதிபர் நரேந்திரனை கண்டு கொண்டு விடுவார். இவள் இவள் நான் பெற்ற மகள், என் லட்சக்கணக்கான சொத்துக்களின் வாரிசு. ச்ச, இது என்ன நினைப்பு?
தன் கற்பனையை உதறிவிட்டு பிளாஸ்டிக் கூடையை தூக்கி கொண்டு அவள் வேகமாக புறப்பட்டாள். கதவை தாள் போட்டுக்கோங்க தாத்தா, கடைக்கு போயிட்டு வரேன். சிட்டாக வெளியே பறந்தாள். அந்த பகுதியில் புதிதாக திறக்கப்பட்ட சூப்பர் மார்க்கெட்டு அது. ஏதோ ஒரு சோப்பு பவுடருடன் இனாமாக ஒரு பிளாஸ்டிக் பாத்திரம் கொடுக்கப்படும் என்று விளம்பரப்படுத்தியிருந்ததனால் பெண்கள் கூட்டம் எக்கச்சக்கமாக இருந்தது. அதுவும் வசதியான வீட்டு பெண்களின் கூட்டம். காரும் ஸ்கூட்டர்களும் மனிதர்கள் ஏக காலத்தில் பேசும் சத்தமும் கலந்த ஒரு சந்தை கடை போல ஒரே இரைச்சல் இரைச்சல் மயமாக இருந்த கடைக்குள் நுழைய அவள் திரும்பிய போது படகு போன்றதொரு கார் பாதையோரத்தில் ஓசைப்படாது வந்து நிற்பதைக் கண்டு பதறிப்போய் சற்று ஒதுங்கி கொண்டாள். வெள்ளை ஜிப்பாவும் பட்டுக்கரை வெட்டியுமாக கார் ஓட்டியின் ஆசனத்திலிருந்து இறங்கிய மனிதனை உற்று பார்த்தவளுக்கு மின் விசை அடித்தது போன்றதொரு பலத்த அதிர்ச்சி. நறுக்கு மீசைகள் மீதும் காதோர கிர்தாக்களிலும் கிராப்பு முடி மீதும் நரை வெள்ளி கம்பிகளாக இழை ஓட முன்னைவிட சற்று பருத்தவனாக காணப்பட்ட தொழிலதிபர் நரேந்திரன் தன் மனைவியை காரிலிருந்து மெல்ல இறக்கிவிட்டார். பின் ஆசன கதவை திறந்து கொண்டு அந்த ஒட்டடை கொம்பு செயலா, இதோ வரேன் அத்தே, சித்த நில்லுங்கோ, நான் கைப்பிடிச்சு உள்ளே அழைச்சி போறேன் கிரீச்சென்று கூவிக்கொண்டு ஓடி வந்தாள். காஞ்சிபுர பட்டு சேலையை தன் பூத உடல் மீது சுற்றி கொண்டு மூச்சு விட திணறியபடி குதிராக அசைந்த அந்த அம்மாளை கைப்பிடித்து ஷைலா அழைத்து கொண்டு டாக்டர் நஞ்சுண்டன் எம்டி என்ற பெயர் பலகை தெரிந்த ஒரு கட்டடத்திற்குள் போவதை கண்டாள். காரை உரிய இடத்தில் நிறுத்திவிட்டு இறங்கிய தன் தந்தையை பல ஆண்டுகளுக்கு பின் மறுபடி இப்படி திடீரென்று பார்க்க நேரிட்ட போது பவித்ரா உணர்ச்சி கொந்தளிப்பில் ஆடி போய்விட்டாள். தனது கருப்பு மூக்கு கண்ணாடியை சரி செய்து கொண்ட நரேந்திரன் தன் மனைவியை தொடர்ந்து அந்த டாக்டரின் கிளினிக்குள் செல்லும் வரை நின்று கவனித்த பவித்ராவுக்கு துக்கம் நெஞ்சை அடைத்தது. கல் தூண் போல பெற்ற மகள் எதிரே நிற்பதை கூட அடையாளம் கண்டு கொள்ள முடியாத ஒரு மனிதன் இருக்க முடியுமானால் அவன் மனித பிறவியே இல்லை, மிருகம். அவைகளுக்கு தான் பெற்ற குட்டிகளை பின்னர் அடையாளம் கண்டு கொள்ள இயலுவதில்லை. சூப்பர் மார்க்கெட்டின் உள்ளே குழல் விளக்குகள் பளிச்சென்று எரிந்தன. ஆனாலும் அவளுக்கு ஒரே இருட்டாக தென்பட்டது. மெல்ல நடந்து சென்று தனது பிளாஸ்டிக் கூடையை முன்பக்கம் கொடுத்து ஒரு டோக்கன் வாங்கி கொண்டு கூடையில் அடுக்கி வைக்கப்பட்டிருந்த ஒரு பிளாஸ்டிக் கூடையை எடுத்துக்கொண்டு உட்புறம் பல பகுதிகளையும் சுற்றி பார்த்தபடி வந்தாள். சாமான்களை வாங்கி முடித்துக்கொண்டு வேகமாக திரும்பிய போது டொக்கென்று எதிரே வந்தவன் மேல் மோதிக்கொள்ள கையில் இருந்த பிளாஸ்டிக் கூடை தவறி கீழே விழ சாமான்கள் சிலாது நின்று விழுந்து தரையில் சிதற கோபத்துடன் நிமிர்ந்தாள். சாரி மேடம், பார்க்கலை, மன்னிச்சுக்கோங்க சொல்லிக்கொண்டே கீழே குனிந்து வினாடியில் எல்லாவற்றையும் பொறுக்கி கூடையில் போட்டு அவளிடம் எடுத்து கொடுத்தான் ஒரு இளைஞன். முகமெல்லாம் சிவந்து கண்களில் கனிவு மிதக்க வெரி சாரி என்று மறுபடியும் முணுமுண முணுமுணுத்தவனை எரித்து விடுகிறவள் போல அவள் வெறித்தாள். பார்த்து நடக்கிறது, வேணுமென்னு இடிச்சிட்டு மன்னிப்பு கேட்கிறான் மடையன் படுவா ராஸ்கல். மௌனமாக மனம் நினைத்திட அவனை மீண்டும் ஒரு முறை வெறித்தாள். பரவாயில்லை, இனியாவது கொஞ்சம் பார்த்து நடங்கோ. மேலும் செவேல் என்று ஆகிவிட்ட அவனது முகத்தை அசட்டையாக பார்த்து உருமிவிட்டு வெளியே வந்தாள். அப்பா நரேந்திரன் காரை பார்த்ததும் தன்மேல் இடித்த அந்த இளைஞன் மேல் நெருப்பாக ஆத்திரம் பொங்கிக் கொண்டு வந்தது.